செய்திகள் வாசிப்பது கீதா. தீவிரவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து உறுதிமொழி எடுத்துக்கொண்ட குரோம்பேட்டை பகுதி மக்கள். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் சுற்றுலா சென்ற பொதுமக்களை பாகிஸ்தான் தீவிரவாதக்காரர்கள் இருபத்தி ஆறு அப்பாவிகளை படுகொலை செய்தமைக்கு சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த போஸ்டல் நகர் மக்கள் சார்பாக மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செய்யும் நிகழ்ச்சி போஸ்டல் நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டு இறந்தவர்களுக்கு அஞ்சலியும் தீவிரவாதத்தை வேரோடு ஒழிக்க வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து தீவிரவாதத்திற்கு எதிரான கோஷங்களையும் எதிர்ப்புகளையும் சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டன. இதில் போஸ்டல் நகர் குடியிருப்போர் நலவாழ்வு சங்க தலைவர் பி எம் பாபு, செயலாளர் குருசாமி, சந்திரசேகரன், உதவி தலைவர் மாதவன், இணைச் செயலாளர் மற்றும் சங்க நிர்வாகிகள் வேணுகோபால், கிரீதர், ஜெயலட்சுமி, கோமதி ஜெயசங்கர் மற்றும் போஸ்டல் நகரில் வாழும் பெண்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர்.
முதல்ல கையில புடிச்சிடலாம், கொஞ்ச நேரம் அப்புறமா வைக்கலாம்.
ஆமா, ஒரு மொபைல் வச்சுங்க, மொபைல்ல லைட் போட்டுங்க.
இருக்கு ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கு, யாருக்கு வேணும்? இந்தாங்க, நீங்க வச்சுக்கோங்க. இப்படி அப்படியே இப்படி
ஆரம்பிப்போமா?
ஆ ஆரம்பிங்க.
சைடுல வந்துருங்க. மூணு லைட், மூணு லைட். அன்பு நண்பர்களே, இது வந்து நம்ம ஒரு எதிர்பாராத கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நம்ம ஒன்று கூட இருக்கிறோம். நமது போஸ்டல் நகர் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம நாட்டுல ஒரு எதிர்பாராத ஒரு சோக நிகழ்ச்சி நடந்தது. அதுல என்னன்னாக்கா, தீவிரவாத தாக்குதலால அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் படுகொலைக்கு உள்ளானார்கள். இது ரொம்ப பெரிய ஒரு வன்மைக்கு வன்மை கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தீவிரவாதம் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையும் நம்ம யாரும் அனுமதிக்க போறதில்லை. தீவிரவாதத்தால நம்ம நாடு ரொம்ப பாதிக்கப்பட்டு இப்பதான் கொஞ்சம் அப்படியே தெளிவடைஞ்சு வந்தோம். தெளிவடைஞ்சு வந்த இந்த சூழ்நிலையில திடீர்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பேர் எல்லாமே வந்து சின்ன சின்ன பசங்க வந்து ஒரு சுற்றுலா போயிட்டு நல்ல ஊர் ஜாலியா சந்தோஷமா கழிக்கணும் சொல்லிட்டு போனவங்க அவ்வளவு பேருமே ஈவிரக்கம் இல்லாம சுட்டு கொண்டிருக்காங்க. நம்ம வந்து தீவிரவாதம் பொறுத்த வரைக்கும் அது மதத்தின் பேரால வந்தாலும், இல்ல ஒரு நாட்டுக்கு நாடுன்னு பேர்ல வந்தாலோ, இல்ல வந்து எந்த ஒரு மொழி பிரச்சனையாலோ ஜாதி பிரச்சனையாலோ எந்த ரூபத்துல வந்தாலும் தீவிரவாதத்தை நம்ம வந்து எந்த சூழ்நிலையும் ஏத்துக்க போறதில்லை. நம்ம இந்திய மக்கள் எல்லாருமே வந்து நம் மனதளவுல ரொம்ப அன்பானவங்க, வர்றவங்களை நல்லா கவனிக்கிறவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நம்ம எல்லாருக்கிட்டுமே நம்ம வந்து எந்த விதமான கடினமான ஒரு முகத்தை வச்சா வைக்காம எல்லாத்தையும் அன்பா நடக்கிறவங்க. ஆனா நம்ம மேல இப்படி ஒரு தாக்குதல் நடத்துறாங்கன்னா அவங்க நிச்சயமா மனித பிறவியாவே இருக்க மாட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னாக்க இருபத்தாறு பேர், நான் அவங்க பேரை படிக்கிறேன், சொல்லும் போதே கஷ்டமா இருக்கு. அதுல வந்து ஒரு ஒரு பிள்ளை வந்து கல்யாணம் ஆகி மூணு நாள் தான் ஆயிருக்கு.
மூணு மூணு.
அந்த மூணு நாள் அவங்க ஹனிமூனுக்கோசம் போன இடத்துல இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை. அதனால இருபத்தாறு பேருக்கு நம்ம வந்து ஒரு இரங்கல் அஞ்சலி செலுத்த இங்க வந்திருக்கோம். நம்ம போஸ்டல் நகர்ல இருந்து நம்முடைய எதிர்ப்பை, இந்த தீவிரவாதத்தினுடைய எதிர்ப்பை நம்ம தெரிவிக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம இங்க வந்திருக்கோம், ஒன்று கூடியிருக்கோம் நம்ம. அதனால இப்ப வந்து இங்க நம்ம அந்த இருபத்தாறு பேர் நான் சொல்றேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தி நம்ம அதை கலைஞ்சிடணும், ஓகேங்களா? இதுல வந்து இருபத்தாறு பேர் இறந்து போன அத்தனை பேருமே ஆண்கள் தான். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியா போயிருக்காங்கன்னா கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு சுட்டிருக்காங்க. பெண்களை விட்டுட்டாங்க, குழந்தைங்களை விட்டுட்டாங்க, பெரிய லேடிஸ் எல்லாரையும் விட்டுட்டாங்க. ஆனா எல்லா ஆண்களையும் குறி வச்சு தலைமையிலேயே சுட்டிருக்காங்க. இது ரொம்ப எவ்வளவு வருத்தமான சூழ்நிலை பாருங்க. அதாவது சுஷில் நாந்தியால் இந்தோர் மாநாட்டு நாட்டை இது ஸ்டேட்டை சேர்ந்தவங்க. சையத் அதித் ஹுசைன் ஷா பஹல்காம் அந்த காஷ்மீர்ல சேர்ந்தவர். ஹேமாந்த் சுஹாஸ் தாசி மும்பையை சேர்ந்தவர். வினய் நர்வால் ஹரியானாவை சேர்ந்தவர். அதுல் ஸ்ரீகாந்த் மணி டோம்லி வெஸ்ட் சேர்ந்தவர். நீராஜ் உதவானி உத்தரகாண்ட் சேர்ந்தவர். விதான் அதிகாரி கொல்கத்தாவை சேர்ந்தவர். சுதீப் லுபேனே நேபாள் நாட்டை சேர்ந்தவர். இது வந்து நேபாள் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க நம்ம ஊர்ல சுற்றுலாவுக்கு. சுபம் திரிவேதி யூபி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். பிரசாந்த் குமார் ஒடிசா. மனிஷ் ரஞ்சன் பீகாரை சேர்ந்தவர். ராமச்சந்திரா கேரளாவை சேர்ந்தவர். சஞ்சய் லக்ஷ்மி லால் மும்பையை சேர்ந்தவர். தினேஷ் அகர்வால் சண்டிகார் சேர்ந்தவர். சுமீத் கஹார் கல்கட்டா சேர்ந்தவர். திலீப் தசாலி மும்பையை சேர்ந்தவர். சச்சந்திரா மோலி விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர். மதுசூதன் சோமிஷலி பெங்களூரை சேர்ந்தவர். சந்தோஷ் ஜஹதா பூனேவை சேர்ந்தவர். மஞ்சுநாத் ராவ் கர்நாடகாவை சேர்ந்தவர். கஸ்தூபா கன்வோத்தே பூனேவை சேர்ந்தவர். பரத் பூஷன் பெங்களூரை சேர்ந்தவர். சுமித் பர்மார் குஜராத்தை சேர்ந்தவர். யுத்தேஷ் பர்மார் குஜராத்தை சேர்ந்தவர். சைஃபே ஹலேங் அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவர். ஷாலேஷ் பாய் குஜராத்தை சேர்ந்தவர். இந்த இருபத்தி ஆறு பேர் வந்து இந்த ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு ரெண்டு பேரு அந்த தாக்கத்துல மாட்டிக்கிட்டாங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து பரமேஸ்வரன், சின்ன வயசு, முப்பத்தோரு வயசு, ஒய்ஃபோட போனவர். அவருக்கு வந்து படுகாயம் அடைஞ்சு அவர் அந்த இடத்துல இருந்து கொண்டு வந்து இப்ப எய்ம்ஸ் நியூ டெல்லிக்கு ஏர் ஆம்புலன்ஸ் மூலமா நம்முடைய ஒன்றிய அரசு ஏற்பாடு பண்ணி அவர் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சென்னையை சேர்ந்தவர் அவர். இன்னொருத்தர் அவரும் சென்னையை சேர்ந்தவர் தான். அவருக்கு அந்த அந்த அளவுக்கு பெருசா அடிபடலை. அவர் எண்பத்தி மூணு வயசு, அவர் பேரு சந்துரு. சோ அது தவிர்த்து நிறைய பேர் இன்னும் அடிபட்டு இருக்காங்க, மற்ற ஒவ்வொரு ஸ்டேட்டை சேர்ந்தவங்க. லக்லி நம்மள வந்து தமிழ்நாடு சேர்ந்த யாரும் உயிர் சேதம் இல்லைனாலும் இது இறந்து போன இருபத்தாறு பேருமே நம்ம சகோதரர்கள் தான். அதனால இந்த தீவிரவாதத்தை நம்ம வேற இருக்கணும். இதுக்கு நம்ம உறுதிமொழி கொள்ளணும். எந்த சூழ்நிலையிலையும் எந்த ரூபத்தில் தீவிரவாதம் வந்தாலும் அதை ஒழிப்போம் சொல்லிட்டு உறுதி கொண்டு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு நம்ம இந்த